அதனாலதான் எனக்கு ஒரு சந்தோஷம். அது அடுத்தது வந்து நம்ம சாமிநாதன் பேசட்டும். ரொம்ப நேரம் நிக்க வச்சதுக்கு சாரி.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். இங்கே வந்திருக்கோம் டைமண்ட் மோகன் நான் எல்லாரோட மூத்தவர். அவருக்கு முதல்ல நன்றி சொல்லி, மேலும் என்னோட அருமை சகோதரர் டிஸ்ட்ரிபியூட்டர், இன்னைக்கு எங்களோட படம் கடைசி தோட்டா வந்து ஆக்சுவலி இன்னைக்கு அதான் பேசிட்டு வந்தோம். கும்பகோணத்தை ஓடிட்டு இருக்கு ஒரு ஷோ, ஒரே ஒரு ஷோ, நூறாவது நாள் கிட்ட போயிட்டு இருக்கு. ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அதனால ஜெனிஷ்க்கு இந்த நேரத்தில் அவர் நன்றி சொல்லி, இதுக்கு முக்கிய முக்கிய காரணம் சத்யா அண்ணன், கிளாப் பண்ணுங்க. அவர் பண்ண விளம்பரம் தான் எங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டாகவே இருந்தது. அவருக்கும் நன்றி சொல்லி, மேலும் என்னோட சங்க தலைவர் வந்திருக்காரு, அதனால அண்ணனுக்கு பெரிய ரொம்ப நன்றி சொல்லி, என்னோட அருமை தம்பி பாண்டியராஜன் வந்திருக்காப்புல, என்னோட அருமை சகோதரன். நானும் அவரும் பல நாட்கள் என்ன சொல்றது, அவரும் ஒரு தயாரிப்பாளராக இருக்காரு ஃபர்தராக. அதே மாதிரி என்னோட அருமை சகோதரர் இப்போ பேசியிருந்தேன். அடுத்தது என்னென்ன நம்ம கட்சியில் அவர் என்ன போயிட்டு இருக்குன்னு கேட்டிருந்தேன். சந்தோஷமான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு, ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்புறம் மேலும் வந்து இந்த விழா வந்து விஷயம் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு பத்தாம் தேதி தெரியும் எனக்கு. அப்போது சத்யா நான் கோச்சிக்கிட்டேன், எனக்கு தெரியாத விஷயம் தெரியாது, என்னென்ன இந்த மாதிரி சொல்லவே இல்லை. நான் அப்புறம் மறந்துட்டேன், நான் வேறு ஊர் போயிட்டு வந்ததுனால ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அடுத்தது கடைசி தோட்டா பார்ட் டூ போயிட்டுருக்கு யூபியில். அதனால் நன்றி ஃபார் பாலா. அண்ட் then என்ன சொல்கிறது, மோகன் மோகன் வந்து கூப்பிட்டு நான் சொன்னேன், என்ன வேணுமோ சங்கத்துக்கு பஸ் என்னென்ன வேணுமோ நம்ம செய்கிறோம். அது மாதிரி ஆர்விஆர் ஸ்டுடியோஸ் வந்து டிசைட் பண்ணோம். எப்போதுமே வந்து நம்ம சினிமா டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாருக்குமே கஷ்டப்படுறவங்களுக்கும் செஞ்சுட்டு இருக்கோம். ப்ளஸ் இந்த மேட்ச் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து டிசம்பரில் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு நேற்று வந்து பேசியிருக்கோம். ஒரு ஒரு பிரம்மாண்டமான லெவலில் பண்ணலாம், டோட்டல் ஸ்டேடியமே எடுத்து தரலான்னு பேசிகிட்டு இருக்கோம். இந்த மேடையில் சொல்கிறவங்களுக்கு அது ஃபுல் ஸ்பான்சர் வந்து ஆர்விஆர் ஸ்டுடியோஸ் பண்ணுது. ஆர்விஆர் ஸ்டுடியோஸாக இருக்கட்டும், ஜெனிஷா இருக்கட்டும், மற்ற எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம். அது எவ்வளோ லட்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சபையில் சொல்லிடுறேன். அதனால் thank you thank you, நன்றி நன்றி நன்றி.
இப்போ சுவாமிநாதன் அவர்கள்
அண்ணன் வந்து நேத்து பேசும்போது சொன்னாரு, அதை நிஜத்துல இங்க உறுதிமொழி கொடுத்துட்டாரு. அதே போல அண்ணனுக்கு வந்து மரியாதை செலுத்த எங்க மண்ணுக்கும் மின்னுக்கும் எங்கள் அண்ணன் விஜய் அவர்களே
மண்ணுக்கும் மக்களுக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் நடிகர் சவுந்தரராஜா அண்ணன் அவர்கள் மியூசிக் டைரக்டர் தயாரிப்பாளர் சுவாமிநாதன் ராஜேஷ் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
ராஜேஷ் அண்ணனுக்கு செய்யும். அதே போல ராஜேஷ் அண்ணனும் எங்க மண்ணுக்கும் மக்களுக்கும் அண்ணன் சவுந்தர அண்ணனுக்கு. ஆமா ஆமாண்ணே, அப்படியே எங்க ராஜேஷ் அண்ணன் ஜெனிஸ் அண்ணனுக்கும் அப்படியே போட்டுருவோம்.
சாரி இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு.
கூல் சுரேஷ் நான் பார்க்கும்போது எனக்கு அவர் பார்த்து பொறாமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. அடுத்த காமெடியன்ஸ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இல்லாத காலகட்டத்தில் இப்போ தான் பேசியிருந்தேன். என்னோட அடுத்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக இருக்கீங்க, என்னோட எல்லா படங்களும் இருப்பீங்க. ஏன்னா நிறைய காமெடியன்ஸ் வந்து பணம் வாங்குறாங்க, சிலர் தான் சொல்கிறேன், எல்லாரும் சொல்ல வரல. நான்லாம் அதில் பாதிக்கப்பட்டதுனால அடுத்தடுத்த சினிமாவில் வந்து காமெடியன்ஸ் வந்து ஆகணும்னு அதான் பேசியிருந்தேன். என்னுடைய தயாரிப்புல நிறுவனத்தில் என்னென்ன நீங்கள் தான் காமெடினா இருப்பீங்க, அந்த உத்தரவாதத்தையும் நான் எங்கள் ஸ்டேஜில் கொடுத்தேன். ஒரு பழமொழி இருக்கு, என்னன்னா சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், நம்மளை கீழே இருக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் முந்தைங்க வந்து ஜெயிச்சுட்டு வந்தார் பார்த்தீங்களா, அதுக்காக அவர் வந்து நம்ம பார்க்கணும். அதனால யாருக்கு திறமை இருக்கோ அவங்க ஜெயிப்பாங்க, கீழே யாராலையும் இருக்கவே முடியாது. அது அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிறவங்க நம்ம டெக்னீஷியனாக இருக்கட்டும். சத்யானெல்லாம் பாருங்க, நான் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவரோட ஹார்ட் ஒர்க் பார்த்து நான் ரொம்ப பொறாமையும் படுறேன், சந்தோஷமும் படுறேன். ஏன்னா இந்த வயசுலையும் அவர் அவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாலா, மோகன் கிரேட். ஏன்னா உங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சது அவரால் தான், இவர் எனக்கு தெரிஞ்சது விஜய் முரளி அண்ணன் அவரால் எனக்கு தெரியும். அதனால இந்த மேடையில் எனக்கு நன்றி சொல்றேன். சாரி.
ஆனா ராஜேஷ் அண்ணன் அப்படியே ரெண்டு பேருக்குமே கூல் சுரேஷ் அண்ணனுக்கும் நம்ம ஜெனிஸ் அண்ணனுக்கும் நடிக்கலாம், ரொம்ப நடிக்கிறாரு.
Cool sir, cool sir.
Sir, இப்போ இது போட்டார் இல்லையா, இது வந்து எனக்கு அட்வான்ஸ் கொடுத்ததா நினைச்சுக்கிறேன்.
மைக்கில் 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 ரெஜிஸ்டர் பண்ணு.
முதல்ல செகண்ட் டீம் வரத்துக்கு, ரன்னர் வரத்துக்கு முன்னாடி எனக்கு பாண்டா டீம் உங்களுடைய மூமெண்ட், ஃபோட்டோ மூமெண்ட்ஸ் அந்த இருக்கு உங்களுடைய இது. நீங்க வாங்க, நீங்க மேடைக்கு வாங்க, பரவாயில்ல. சிவா சார் கூட வரலாம், ப்ளீஸ் கொஞ்சம் வாங்கல எங்களுக்காக. பாண்டா டீம் எல்லாம் இல்லடா, பாண்டா மட்டும் தான் இருக்குது சார், வாங்க கொஞ்சம்.
ஆமா, கொஞ்சம் லைட்டா.
ஸோ வின்னர் டீமுக்கு வந்து பரிசு கொடுக்குறாங்க, செக் வந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ அதை வந்து அவங்களுக்கு வழங்குறதுக்காக அதை நாங்கள் முன்னாடியே இதுவை கொடுத்துருக்கோம். ஸோ பிஆர் அலவன்ஸில் வந்து செக் வின்னர் அன்னைக்கு
வின்னர் அன்னைக்கு
முதல் பரிசு வந்து கொடுக்கறது வந்து நம்ம
இவ்வளவு நாளா என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் சொன்னதான், நீங்க இல்லாம நாங்க இல்லை அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். பாலாவும் மோகனும் சொன்னாங்க, இந்த மாதிரி என்ன கிரிக்கெட் விளாட்றது அன்னைக்கு தான் வரல, பரிசு கொடுக்குற அன்னைக்காச்சும் வாங்கினேன் அப்படின்னு. நேற்று ஃபுல்லாக யோசிச்சிட்டே இருந்தேன், எந்த கடைக்கு போகிறது, என்ன வாங்குறது அப்படின்னு. அதனால் என்னோட ஞாபகார்த்தமாக ஏதோ சினிமாவில் நான் சம்பாதித்தது உங்களுக்காக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ம் எப்படி? இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அதான் நம்ம உங்களுக்கு தான் தெரியும்ல, நான் திரு நான் தெரிஞ்சிட்டேன். இந்தா இந்தா.
அண்ணா சுவாமிநாதன் அண்ணன், சுவாமிநாதன் ராஜேஷ் அண்ணன் வந்து ஒரு வார்த்தை.
பரிசு சின்னதோ பெருசோ, ஆனா
இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா மாதிரி
எங்களுடைய டீமை வந்து என்கரேஜ் பண்ணி கூல் சுரேஷ் அண்ணன் கொடுக்குற இந்த பரிசு மிக்க நன்றி.
எத்தனை லட்சம் தெரியல. அது யாரு விளையாண்ட பேட்டு? சின்சாங் விளையாண்ட பேட்டு, எங்க பேட்டு அது?
பிஆர்ஓ லெவன்ஸ் இதுக்கு மேல நீங்க இந்த ஆட முடியாத பரிசு வந்து உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க, வீட்டுல போய் விளையாடுங்க.
இல்லை, ஓ ஆக்சுவலாக இது நான் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பேட்டு தான் நீங்கள், இந்த பால் வந்து நாங்கள். நீங்கள் எவ்வளோ வேகமாக இந்த பேட்டில் அடிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் இந்த பால் பறந்து போகும். அது சிக்ஸு போகிறதும் ஃபோர் போகிறதும் நீங்கள் அடிக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் அடிச்சிங்களோ நான் இங்கே வந்து நிற்கிறேன் இன்னும். ஸோ அதனால் இதை வந்து என்னால் முடிஞ்ச நான் இது வரைக்கும் சினிமாவில் சம்பாதிச்ச சொத்தை வந்து அப்படியே உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். இது வந்து யாரும் இது பண்ணிக்காமல் சண்டை போட்டுக்காமல் பிரிச்சுங்க. இதை வந்து கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு பக்கத்துலேயே உக்காந்துக்குங்க, சரிங்களா? நன்றி.
கூல் சார், அதை கூட ரெண்டா பிரிச்சு கொடுத்துருக்கலாம்.
இந்த அருமையான இந்த பரிசை வந்து இந்த விழா ரொம்ப அற்புதமா நடத்தி கொடுத்த பாலா அவங்க இரண்டாவது பையனுக்கு நாங்க அப்படியே இதை பரிசளிக்கிறோம்.
பையனுக்கு பையனுக்கு சிலம்பம் விளையாடு.
அடுத்ததாக
போட்டோ செக்ஷன் அப்படியே
அடுத்ததாக போட்டோ செஷன்.
சார் பிஆர் டீம் தான் போட்டோ எடுக்குது.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல போங்க.
பிஆர் பிஆர் டீம்ஸ் கார்த்தி அண்ணன் கூட பிஆர் தான் நினைக்கிறேன்.
கேப் எங்க உங்களுக்கு?
மணி மணி என்ன?
ராஜா வாங்க.
அண்ணா சுல்தான் அண்ணா, மதுரை செல்வண்ண வா.
கோபி கோபி வாங்க, கோபி வாங்க.
கோபி கோபி சரவண அண்ணன் காணோம்.
ஹரி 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 வாங்க.
சாலி டிவி ஹரி வாங்க, தயவு செய்து உங்களுக்காக வெயிட் பண்றோம்.
ஷாலி டிவி ஹரியன் அன்புடன் மேடைக்கு வரவும்.
போன்சாவும் வாங்க, போன்சாவும் கார்டு எடுத்துட்டு சொன்னாங்க, சீக்கிரம் வாங்க.
நந்தா
பூபேஷ் பூபேஷ்
சந்தோஷ் சுரேஷ் கண்டிப்பா இருக்கு.
இந்த சீசனோட ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து பிஆர்ஓ லெவன்ஸ். கை தட்டுங்க, உங்களுக்கு தான் நான் கை தட்ட மாட்டேன். முதல் பரிசு
சார் டைமண்ட் பாபு சார் மேல வாங்க சார். அண்ணா ரியா சார் மேல வாங்க சார்.
அண்ணா அண்ணா சவுந்தர் அண்ணா கொஞ்சம் மேல வாங்க. அண்ணா சூர்யா அண்ணா, அண்ணா சூர்யா அண்ணா வாங்க மேல.
அண்ணன் சத்யண்ணா அவர்கள் மேடைக்கு வரவும்.
மணி அண்ணன், மணி அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருவோம்.
மணி அண்ணா சுரேஷ் அண்ணா வாங்கண்ணா. மணி பிஆர்ஓ மணி
பிஆர்ஓ மணி அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருவோம்.
ஜி வாங்க ஜி. ஜி ராஜா
சக்தி அண்ணா மேடைக்கு வருவோம்.
முதல் பரிசு பிஆர்ஓ லெவன்ஸ் முதல் பரிசு.
பிஆர்ஓ அனைவரும் மேடைக்கு வருவோம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அதோ மணி அண்ணா வராரு.
அண்ணா செல்வண்ணா.
இருங்க இருங்க,
பிஆர்ஓ லெவன்ஸ் கேப்டன் Suresh அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறது.
எல்லாரும் கை தட்டுங்க. P R O elevens first prize goes to P R O elevens. அப்படியே எல்லாம் அப்படியே அப்படியே கொஞ்சம் ஸ்டே பண்ணுங்க.
பெருந்த விஷயம் என்ன, அப்படியே மேல வாங்க. உங்க டீம்ல ஜெயிச்சிருக்காங்க. அண்ணா நீங்க வந்து வாங்கண்ணே, மேல மேல வாங்க. பெருந்தது என்ன,
ராஜேஷ் சுவாமிநாதன் அவர்கள் பிஆர்ஓ லெவன்ஸ் டீமுக்கு
இந்த டீமின் ஆட்டக்காரர்
முதல் பரிசு முதல் பரிசுக்கான
அனைவரையும் வென்று முதல் பரிசு வெற்றி பெற்ற நமது பிஆர் அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
பிஆர் அணி கை தட்டுங்கப்பா.
மேடையில் இருந்த அனைவரும் பிஆர் தானே, கை தட்டிங்க.
ஸோ பிஆர் அணிக்கு வந்து முதல் பரிசு வந்து நம்ம தயாரிப்பாளர் மியூசிக் டைரக்டர் சுவாமிநாதன் ராஜேஷ் அண்ணா வந்து கொடுக்க போறாங்க.
உட்காந்து எடுத்துங்க.
அண்ணா கோல் சர்வீஸ்னா கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க.
பிஆர் அணிகளுக்கு வாழ்த்துக்கள். எல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே.
என்ன பிஆர்ஓ டீம்ல வின்ஸ்டார் நிக்கிறாரு.
அவங்க பிஆர் வைப்பாங்க. ஏ இன்னும் இருக்குப்பா, காசுலாம் தருவோம், வெயிட் பண்ணுங்கப்பா. அதனால தான் சோகமா இருக்காங்க.
பூவேஸ் இன்னும் வரலன்னு சோகத்துல இருக்கிறாங்க, எல்லாருக்கும் இருக்கு.
அனைத்து கேப்டன்களும் ஒரு சில வார்த்தைகள் அப்புறமா பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கெஸ்ட் எல்லாம் பேசிடுவாங்க.
பதினஞ்சு சிக்ஸ் போயிருக்கோம், ஃபோர்த்து பதினஞ்சு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. உள்ள வான வேடிக்கையா இருந்தது. ஜெஃப்ரின் வாழ்த்துக்கள். இந்த சினிமா பத்திரிகையாளர் அதிரடி ஆட்டக்காரர் இவர் தான். வாழ்த்துக்கள் ஜெஃப்ரின், வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் லேப் வாரியர்ஸ், வாழ்த்துக்கள். ரொம்ப அற்புதமா ஆடினீங்க, ரொம்ப அற்புதமா சேஸ் பண்ணீங்க. ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்து ரொம்ப அற்புதமா ஆடினாங்க. முக்கியமா ஜெஃப்ரி, ஹென்றி, ரஞ்சித்,
லேப் வாரியர்ஸ் அவர்கள் எல்லாருக்குமே வந்து உங்களுடைய ஒத்துமை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய டிஷர்ட்ஸ்லயே தெரியுது. ஆஹ் உங்களுக்கான பரிசு வழங்குறதுக்கு நம்மளுடைய அண்ணன் நடிகர் சவுந்தரராஜன் அண்ணன் மேல மேடைக்கு வருவோம்.
இது பயங்கரமா கஷ்டப்பட்டு லாஸ்ட் வரையும் போறேன் டீமு. ஸோ முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
கேப்டன் ரஞ்சித்துக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள்.
அண்ணா அப்படியே உங்களுக்கு ஒரு சால்வை. கேப்டன் கேப்டன் ரஞ்சித்துக்கு
கேப்டன் ரஞ்சித்
திரும்பி எல்லாம் திரும்பி போட்டோக்கு.
போட்டோ போட்டோ போட்டோ. இதுல முக்கியமா இன்னொரு பிளேயர் வந்து ஹென்றி, அவர் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். அவரும் ரொம்ப சிறப்பா ஆடினாரு. ஸோ இரண்டாவது பரிசு lab warriors ரஞ்சித் தலைமையில்.
lab warrior டீமுக்கு.